Jaffna Podiyan சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய தினத்தில் ஒரு மிகப்பெரிய பேசு பொருளாக இருக்கிற விடயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா பிள்ளையான் தொடர்பான வழக்கு. பிள்ளையான் தொடர்பான விஷயத்தில் வந்து பலரும் தங்களுடைய கருத்துக்களை கூறுகின்றார்களே தவிர என்ன விஷயம் அங்கே நடக்குதுன்றது வந்து ஒரு பெரிய மர்மமாகவே இருக்கின்றது. நான் சொல்கிறது அரசியல் பரப்பில் இருக்கின்றார்கள். குறிப்பாக ஆனந்த விஜயபால அவர்கள் பேசுகின்ற பொழுது ஒரு விடயத்தை சொல்கிறார் என்று பார்த்தீங்கன்னா, இந்த பிள்ளையான் அவர்கள் சம்பந்தமான விடயத்தில் வந்து உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பந்தமான சில விஷயங்களை அவர் சொல்லிட்டார் என்ற விஷயத்தை அவர் சொல்கிறார். அப்போ இந்த விஷயத்தை அவர் பாராளுமன்றத்தில் சொன்ன பிறகு இது தொடர்பாக யார் எங்கள் உதய கம்மன்பில அவர்கள் பேசுகின்ற பொழுது ஒரு விஷயத்தை சொல்கிறார், அவர் எந்த ஒரு விஷயத்தையும் சொல்லி இல்லை, இவர்கள் பொய் கூறுகின்றார்கள். உதய கம்மன்பில சில அரசியல் ஆதாயங்களுக்காக சில விஷயங்களை கதைக்கிறவர் தான், இருந்தாலும் அதை அப்படியே வெறுமனே விட்டு விட்டு கடந்து செல்லவும் முடியாத ஒரு சூழ்நிலை ஒன்று இருக்கின்றது. ஏதோ ஒரு வகையில் பிள்ளையான் இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதலில் தொடர்பட்டிருக்கின்றார் என்கிறது வந்து அசாத் மௌலானா அவர்கள் கொடுத்த அந்த காணொலிக்கு பிறகு, சேனல் 4ல வந்த காணொலிக்கு பிறகு எல்லாருக்குமே உறுதியான ஒரு நிலைப்பாட்டில் இருந்தார்கள் இந்த பிள்ளையான் இந்த விடயத்தில் தொடர்பட்டிருக்கின்ற விடயத்தில். அந்த வகையில் இந்த விஷயம் நடக்கின்ற பொழுது பிள்ளையான் சிறையில் இருக்கின்றார். ஆகவே சிறையில் இருந்தோண்டு எப்படி செய்வார் என்கின்ற ஒரு பின்னணியை பற்றி நாங்கள் யோசிக்க வேண்டியிருக்கின்றது. ஆகவே இவர் சிறை சென்றதும் அதற்கான ஒரு நிலைப்பாட்டில் தான், இதுன்ற பின்னணி ஏற்கனவே இவருக்கு தெரிஞ்சிருக்கா என்கின்ற கேள்வியும் இருக்கின்றது. இதைத்தான் ஆனந்த விஜயபால் அவர்களும் சொல்கின்றார். இவர் சிறையில் இருக்கின்ற பொழுதே இது தொடர்பான முன்னணிகளை இவர் தெரிஞ்சிருக்கின்றார், இது இப்போ நடக்க போகின்ற விஷயங்களை தெரிஞ்சிருக்கின்றார். ஆகவே இது தொடர்பான விடயங்களை நீதிமன்றத்தில் சொல்றதுக்கான தயார் நிலையில் நாங்கள் இருக்கிறோம். இது அடுத்த கட்டமாக அந்த நடவடிக்கை எல்லாம் மேற்கொள்ளப்பட போகுது. சட்டமா அதிபருடைய ஆலோசனையை பெற்றா பிறகு நாங்கள் இந்த நடவடிக்கைகள், அதாவது பிள்ளையார் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தி இந்த விஷயங்களை வெளியில தெரிய பண்ற ஒரு நடவடிக்கையில் ஈடுபடுவோம் என்று யார் சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால் அவர்கள் பேசியிருக்கிறார். ஆகவே இது ஒரு பெரிய நீண்ட நெடிய பொருளாகவே பிள்ளையான விஷயம் தொடர்கின்றது. அவருடைய பரிசோதனைகளில் உட்பட்டு அவருடைய வதை முகாம்கள் வரையில சோதனை நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டாச்சு. இன்னுமே ஒரு காத்திரமான அல்லது பிள்ளையான் தொடர்பான இறுக்கமான ஒரு நடவடிக்கை எடுக்கப்பட்டதாண்டா அது ஒரு மிகப்பெரிய கேள்வியாகத்தான் இருக்கின்றது. என்றால் பிள்ளையான் தொடர்பான விஷயங்களை இறுக்கி கொண்டு போகின்ற பொழுது அதில் ராஜபக்சக்கள் பிடிபடுவார்கள் என்ற ஒரு மிகப்பெரிய ஒரு உண்மை ஒன்றும் மறைந்திருக்கிறது தான் பல அரசியல் ஆய்வாளர்கள் தங்களுடைய கருத்தை முன்வைக்கின்றார்கள். சரி, இது இவ்வாறு இருந்தாலும் கூட மஹிந்த ராஜபக்சவுடைய நெருங்கிய உறவினர் இந்த ஏர்லைன்ஸ் வழக்கில் வந்து நிஷாந்த விக்ரமசிங்க அவர்கள் பிணையில் விடுதலை செய்யப்பட்டிருக்கின்றார். அதே மாதிரி அவருடைய இன்னொரு ஆலோசகர் வந்து கைது செய்யப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்ற தகவல்கள் வந்து இருக்கின்றது. குறிப்பாக இந்த மோட்டார் சைக்கிளை வந்து இறக்குமதி செய்கிறதுல மிகப்பெரிய ஊழல் செய்திருக்கிறார் என்ற விடயத்தில் கிட்டத்தட்ட 30க்கும் மேற்பட்ட மோட்டார் சைக்கிள் இறக்குமதி செய்யப்பட்டு அதில் ஊழல் நடைபெற்றிருந்தது. அது மட்டும் இல்லாமல் ஒரு ஜானி ஒன்றினை வளர்த்தார், சட்டவிரோதமாக ஒரு ஜானையை அனுமதி பெறாமல் வளர்த்தார் என்ற வழக்கிலையும் இன்னொரு சகா வந்து ஒரு கிட்டத்தட்ட ஆலோசகராக செயற்பட்டவர் வந்து கைது செய்யப்படுகின்றார் என்கின்ற ஒரு விடயம் வந்து வெளியாக இருக்கின்றது. சரி, இது எவ்வாறு இருந்தாலும் கூட ஏதோ ஒரு வகையில் மஹிந்த ராஜபக்சவுனுடைய சகாக்களுக்கான இறுக்கம் இங்கே அதிகமாக இருக்குதே தவிர முக்கிய புள்ளிகளாக இருக்கிற ராஜபக்சக்கள் மீது நேரடியாக இந்த அரசாங்கம் தொடர்படையில் என்ற விமர்சனம் இந்த அரசாங்கத்தின் மேலே முன்வைக்கப்படுற ஒரு மிகப்பெரிய விமர்சனமாக இருக்கின்றது. சரி, இது இவ்வாறு இருக்க இன்னொரு முக்கியமான விஷயத்தை பார்க்கணும்னு பார்த்தீங்கன்னா, அண்மை காலமாக இந்த அருண் சித்தார்த்தன் அவர்கள் இந்த துணுக்காய் பிரதேசத்துக்கு போனதில் இருந்தே ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருந்தார். என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த துணுக்காய் பிரதேசத்தில் வந்து குறிப்பிட்ட ஆலையில் வந்து பல அப்பாவி பொதுமக்களை விடுதலை புலிகள் அமைப்பைச் சேர்ந்தவர்கள் கொன்று புதைத்திருக்கின்றார்கள். ஆகவே விடுதலை புலிகள் அமைப்பினர் உருவாக்கிய ஒரு மனித புதைகுழி அங்கே இருக்கின்ற விஷயத்தை அருண் சித்தார்த்தன் சொன்னார். அதற்கு மிக பெரிய ஒரு எதிர்ப்பலைகள் வெளிவந்திருந்தது. அந்த விடயத்துக்கு பிறகே அவர் பல இடங்களில் வார்த்தை அடிகளை வேண்டி விட்டார், சொல்லடிகளை வாங்கி விட்டார்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு அவர் கடுமையாக சொல்லால தாக்கப்பட்டிருந்தார். எது எவ்வாறாக இருந்தாலும் கூட அந்த விஷயத்தை வந்து சரியான முறையில் அணுகினார்களா என்றால் இல்லைன்னு தான் சொல்லணும் அருண் சித்தார்த்தன் சார்ந்தவர்கள். என்றால் அந்த இடத்துல இளைஞர்கள் மறித்து கேட்கின்ற பொழுதே அதில் அந்த இடம் வந்து இந்திய இராணுவத்தின் கட்டுப்பாட்டில் இருந்தது. எப்படி அதில் விடுதலை புலிகளுடைய மனித புதைகுழிகள் இடம்பெறும் என்ற கேள்வி எழுந்திருந்தது. சரி, இது இவ்வாறு இருக்க ஒரு தனியார் ஊடகம் ஒன்று அந்த இடத்துக்கு நேரில் களவிச்சயம் மேற்கொண்டு அந்த இடத்தில் இருக்கிற மக்களை விசாரித்தெடுத்து அந்த மக்கள் என்ன விஷயத்தை சொல்லினோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த குறிப்பிட்ட துணுக்காய் பிரதேசத்தில் இருக்கிற மனித புதைகுழிக்கும் விடுதலை புலிகள் அமைப்பினருக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் இல்லை. மாறாக விடுதலை புலிகளுக்கு ஆதரவாக செயற்பட்ட சிலரை இந்திய இராணுவத்தினர் கொண்டு வந்து அங்கே சித்திரவதை செய்தார்கள். அவர்களுடைய உடலங்கள் அதில் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. யார் விடுதலை புலி அமைப்பிற்கு சார்பாக நடந்து கொண்டவர்களுடைய உடலங்கள் அங்கே இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆகவே அங்கே ஏதாவது ஒரு மனித புதைக்குழி இருந்தால் அதற்கும் விடுதலை புலிகள் அமைப்பினருக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் இல்லை. ஆனால் இந்திய இராணுவத்திற்கு அதற்கான சம்பந்தங்கள் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. ஒரு கட்டத்தில் பார்க்க இந்த இந்தியா செம்மணி மனித புதைகுழிக்கு ஆதரவு நிலைப்பாட்டை காட்டிக் கொண்டிருக்கிற இந்தியான்னு சொல்கின்றவர்கள் தமிழ்நாட்டில் இருக்கிறவர்கள். ஆக இதை பார்க்கின்ற பொழுது இந்த வீடு புதைகுழி அகலப்படுமாக இருந்தால் இந்த இந்திய இராணுவம் சம்பந்தப்பட்டிருக்கின்ற விமர்சனங்கள் மூலமாக இந்த தமிழ்நாட்டினுடைய ஆதரவை நாங்கள் பெறுவோமா என்கிற கேள்வியும் எழுந்திருக்கின்றது. இது ஒரு விமர்சன ரீதியான ஒரு கருத்தாகத்தான் இருக்கின்றது. ஆகவே எது எவ்வாறாக இருந்தாலும் இந்த துணுக்காய் விடயம் கொண்டு வரப்பட்டதற்கான பிரதான காரணம் என்று பார்த்தீங்கன்னா, இது செம்மணி விடயத்தை திசை திருப்பதற்கான முயற்சி தான். இது எல்லாராலையும் ஒரு பேசப்படுகின்ற ஒரு விடயமாக மாறி இருக்கின்றது செம்மணி. ஆகவே அதை சர்வதேச அளவில் கொண்டு செல்வதற்கான முன்னேற்பாடுகள் நடந்து கொண்டிருக்கின்ற இந்த சூழ்நிலையில் அதை திசை திருப்பதற்கான ஒரு செயற்பாடாக இது அமைந்திருக்கலாம் என்கின்ற விடயமையும் நாங்கள் இங்கே பார்க்கணும். அது மட்டும் இல்லாமல் ஏனெண்டா முன்னைய புதைகுழிகளும் தோண்டப்பட்டதானே, அதை ஏன் சர்வதேச அளவில் நாங்கள் கொண்டு போக கடினப்பட்டோம்? அப்போ அது அந்த அந்த அதே மாதிரி தானே செம்மணியும் போவதென்றால் போகலாம். ஒரு கட்டத்தில் இந்த வாய்ப்பற்று போகலாம். இந்த சர்வதேசத்தில் கொண்டு போய் சேர்க்கிறதற்கான விடயங்கள் வாய்ப்பற்று போகலாம். இருந்தாலும் கூட எங்கள்கிட்ட இருக்கிற வாய்ப்புகளை நாங்கள் அதிகமாக பயன்படுத்திக் கொள்ளணும். ஏன்னா ஒரு கட்டத்துக்கு மேலே தொடர்ந்துமே நாங்கள் குரல் கொடுக்க குரல் கொடுக்க ஏதோ ஒரு வகையில் அங்கே அந்த விஷயம் செவிசாய்க்கப்படுகின்ற வரலாறுகள் இருக்கின்றது. குறிப்பாக இந்த வோக்கர் டேக்கர் அவர்கள், ஐக்கிய நாடுகள் சபையினுடைய ஆணையாளர் வோக்கர் டேக்கர் அவர்கள் வந்ததே ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி தான். அந்த இடத்துக்கு வந்து அவர் பேசினதும் ஒரு மிகப்பெரிய வெற்றி தான். இருந்தாலும் கூட அது அரசியல் ரீதியாக பலவாறாக பேசப்படுகின்றது வந்து ஒரு விஷயத்தில் இருந்தாலும் கூட ஏதோ ஒரு வகையில் செம்மணி பற்றின விடயம் சர்வதேசத்துக்கு போவதுதான் ஒரு மிக பிரதானமான விடயமாக அமைகின்றது. அந்த விடயத்தை தான் யார் சொல்கின்றார் என்று பார்த்தீங்கன்னா, இது தொடர்பான காணாமல் ஆக்கப்பட்டவருடைய சட்டத்தரணிகள் வந்து இது தொடர்பான விஷயத்தை தான் சொல்கின்றார்.
யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றிலே எங்களுடைய செம்மணி மனித புதைகுழி தொடர்பான வழக்கானது எடுத்துக்கொள்ளப்பட்டது. இந்த வழக்கில் நான் இன்றைய தினம் யாழ்ப்பாண காணாமலாக்கப்பட்டோர் சங்கத்தினுடைய செயலாளர் மற்றும் இன்னொரு காணாமலாக்கப்பட்ட ஒரு நபருடைய தாயார் சார்பிலே மன்றிலே தோன்றி எங்களுடைய விண்ணப்பத்தை நான் செய்திருந்தேன். உண்மையிலே இந்த வழக்கிலே விசேடமாக இந்த அகழ்வு பணியானது நடைபெறுகின்ற ப்ரொசீஜர், அதாவது நடவடிக்கை முறைகள் தொடர்பாகவும் அதற்கு தேவையான பாதுகாப்பு ஒழுங்குகள் தொடர்பாகவும் சர்வதேச முகவர் நிறுவனங்கள், ஐக்கிய நாடுகள் சபையினுடைய நிறுவனங்கள் வந்து இந்த அகழ்வு பணியை முகாமை செய்கிற, கண்காணிப்பு செய்கிறது தொடர்பாகவும் நாங்கள் வந்து நீதிமன்றத்தில் வந்து விண்ணப்பம் செய்திருந்தோம். இந்த நீதிமன்றத்தில் இன்றைய தினம் இதுவரை செய்யப்பட்ட அகழ்வு பணிகள் தொடர்பான ஒரு சிறிய ஆய்வு அறிக்கையும் வந்து சமர்ப்பிக்கப்பட்டிருந்தது. தொடர்ந்து இந்த அகழ்வு பணிகள் அடுத்த இரு கிழமைகளிலே வந்து ஆரம்பிக்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. இன்றைய இந்த வழக்கிலே வந்து அரசு சட்ட வைத்திய அதிகாரி, போலீசார் உட்பட்ட ஏனைய அக்கறை உள்ள தரப்பினர்களும் வந்து பங்கு பெற்றிருந்தார்கள். அப்ப இதுல வந்து இனி எதிர்வரும் காலங்களில் வந்து எப்படியான அணுகுமுறையில இந்த வழக்கு எடுத்துச் செல்லப்படும், எவ்வாறு அகழ்வு பணிகள் இடம்பெறும் என்பது தொடர்பாக கௌரவ நீதிவான் அவர்களால் மிக தெளிவாக வந்து அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டிருக்குது. குறிப்பாக இந்த பாதிக்கப்பட்டோர் சார்பில் தோன்றுகின்ற சட்டத்தரணிகளும் குறித்த இடத்தை சென்று பார்வையிட முடியும் எனவும், அவர்கள் ஒரு சுழற்சியான முறையிலே குறித்த இடத்துக்கு சென்று கண்காணிப்பு பணிகளில் ஈடுபட முடியும் எனவும் இன்றைய தினம் கௌரவ நீதிவான் அவர்களால் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
புத்தகப்பையோடு மீட்கப்பட்ட சடலம் எண்பு தொகுதி தொடர்பான அறிக்கையில் எதுவும் சமர்ப்பிக்கணுமா?
இன்றைய தினம் இந்த குறிப்பிட்ட அகழ்வு பணியில் ஈடுபடுகின்ற பேராசிரியர் அவர்களால் ஒரு ஆய்வு அறிக்கை ஒன்று சமர்ப்பிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த அறிக்கையினுடைய அத்தாட்சிப்படுத்தப்பட்ட பிரதியை கௌரவ நீதிமன்றிலே நான் கோரியிருக்கின்றேன். அந்த அறிக்கை பெற்றுக்கொள்ளப்பட்டதன் பிற்பாடு அது தொடர்பான கருத்துக்களை தெரிவிக்க முடியும்.
குறிப்பாக இந்த விடயம் இப்போ இடைநிறுத்தி வைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த வழக்கு எடுக்கப்பட்டிருக்கின்ற சர்வதேச கண்காணிப்பின் கீழே இந்த விஷயம் தொடர்பாக நாங்கள் ஆராயறோம் என்கின்ற வழக்கு சம்பந்தமாக கலந்துரையாடப்பட்டது. அதில் நீதவான் அவர்கள் எவ்வாறு இதை அகழணும் என்ற விஷயம் தொடர்பாக பேசியிருந்தார்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த விஷயம் வந்து மீண்டுமே 21ஆம் தேதி வருகிற 21ஆம் தேதி மீண்டுமே இந்த அகழ்வு பணிகள் ஆரம்பிக்கப்பட இருக்கின்றன என்கின்ற விடயமும் இது தொடர்பாக பேசப்பட்டிருக்கின்றது. அடுத்ததாக இன்னொரு முக்கியமான விஷயத்தை பார்க்கணும். இந்த செம்மணி தொடர்பான விடயத்திலையும் அது மட்டும் இல்லாமல் இந்த செம்மணியை கடந்து எங்களுடைய காணி அபகரிப்பு அல்லது காணி சுவீகரிப்பு சம்பந்தமான விடயங்கள் உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும் என்று யாழ்ப்பாணத்திலையும் வடகிழக்கிலையும் தொடர்ந்து போராட்டங்கள் நடக்கிறது எல்லாரும் அறிந்த விடயம்தான். அந்த வகையில் இப்போ இந்த போராட்டத்தை கொழும்பு வரைக்கும் கொண்டு சென்றிருக்கிறார்கள் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினர். தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினுடைய தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களுடைய தலைமையில் இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. ஒரு பெரிய மக்கள் எழுச்சி போராட்டமாகவே இது முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றது. இந்த விஷயம் தொடர்பான பல விடயங்கள் இதில் முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த காணாமலாக்கப்பட்ட சம்பந்தமான விடயங்கள் பேசப்பட்டிருந்த அதே நேரத்தில் செம்மணி மற்றும் காணி சுவீகரிப்பு தொடர்பான விடயங்களை உடனடியாக இடைநிறுத்தணும் என்கிற விஷயம் இதில் ஒரு மிகப்பெரிய பேசுபொருளாக மாறியிருந்தது என்றுதான் கூற வேண்டும். அடுத்ததாக இது அது மட்டும் இல்லாமல் இன்னொரு முக்கியமான விஷயத்தை நாங்கள் பார்க்கணும் என்று பார்த்தீங்கன்னா, இந்த குறிப்பிட்ட காலப்பகுதியில் விடுதலை புலிகள் அமைப்பினர் வந்து ஒரு மிக நீண்ட நெடிய அளவில் தங்களை வளர்த்து கொண்டிருந்தார்கள். அதற்கு மிக பிரதானமான காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, விடுதலை புலிகள் அமைப்பினுடைய அரசியல் ஆலோசகர் அண்டன் பாலசிங்கம் அவர்கள். அவருடைய இந்த ஆலோசனையின் பேரில் தான் தொடர்ந்துமே இந்த அரசியல் ரீதியான நிலைப்பாடுகள் அமைந்திருந்தன என்று கூற வேண்டும். உண்மையிலேயே இந்த மதிநுட்பம் சம்பந்தமான சில விடயங்களையும் அவர் அதில் சொல்வது வந்து வழமையான விடயமாக இருந்தது. ஆகவே அவருக்கான சிலை ஒன்று பிரான்சில் அமைப்பதற்கான அடிக்கல் நாட்டப்பட்டிருக்கின்றது. பிரான்சில் வந்து மொண்டி பூங்கா வந்து இந்த அவருக்குடைய அடிக்கல் நாட்டப்பட்டிருக்கின்ற சிலை வைப்பதற்கான அடிக்கல் நாட்டப்பட்டிருக்கிறது. பிரான்சினுடைய புறநகர் பகுதியில் இது அமைந்திருக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் கார்த்திகை 27 பிரான்ஸ் தமிழ் சங்கம் போன்ற பல அமைப்புகள் இணைந்து இந்த விடயத்தை செய்திருக்கிறார்கள். இனி வருங்காலங்களில் அந்த சிலை உருவாவதற்கான விடயம் தொடர்பாகவும் அங்கே கலந்துரையாடப்பட்டிருந்தது. தொடர்ந்துமே இந்த இப்படியாக பல விஷயங்கள் பல இடங்களில் நடந்து கொண்டு தான் இருக்கின்றன. குறிப்பாக கனடாவில் பிரம்டன் நகரில் இன அழிப்புக்கான நினைவு தூவி வந்து இன கலாச்சார அழிப்புக்கான நினைவு தூவி வந்து அமைக்கப்பட்டது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். அது பல இடங்கள்லையும் வரவேற்பு பெற்றிருந்தது. ஒரு சில இடங்களில் அது அரசியலாக்கப்பட்டாலும் கூட பல இடங்களில் அதற்கான வரவேற்பு இருந்தது. அதே மாதிரி ஐயா அண்டன் பாலசிங்கம் அவர்களுடைய சிலையும் வந்து ஒரு மிகப்பெரிய வரவேற்பை பெறும். அது இப்போ பேசுபொருளாக அமைந்த இடத்திலேயே பலர் அதற்கான ஆதரவினையும் தெரிவித்திருக்கின்றார்கள். தொடர்ந்துமே பார்க்கலாம் இது தொடர்பான விஷயங்கள் எந்த அளவில் முன்னேற்றகரமான விடயங்களாக மாறப்போன்றது என்பதை. அடுத்ததாக ஒரு முக்கியமான விடயத்தை நாங்கள் பார்க்கணும் என்று பார்த்தீங்கன்னா, ஊடகவியலாளர் பிரக்னீத் எக்னலிகொட அவர்கள் காணாமல் ஆக்கப்பட்டு கடத்தி கொல்லப்பட்ட சம்பவம் தொடர்பாக பலரும் பல விஷயங்களை கூறிய வண்ணமே இருந்தார்கள். அந்த வகையில் அவருக்கு நெருக்கமான ஒருவர் வந்து இது தொடர்பான விடயங்களை வெளியிட்டிருக்கின்றார். யாருன்னு பார்த்தீங்கன்னா பிரசன்ன பியசாந்த என்ற முன்னாள் கடற்படை வீரர் இது தொடர்பான விடயங்களை முன்வைத்திருக்கின்றார். அதாவது 2018ஆம் ஆண்டு இறுதியில் வந்து நியூசிலாந்துக்கு தொழில் விசாவில் சென்று அரசியல் தஞ்சம் கோரிய நிலையில் இன்று நியூசிலாந்து நாட்டு பிரஜையாக அவர் வாழ்ந்து வருகின்றார். 2010ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தல் நடைபெற 2 நாட்களுக்கு முன் ஊடகவியலாளர் எக்னலிகொட கடத்தி காணாமல் ஆக்கப்பட்டார். தற்போது அது தொடர்பான 15 வருடங்கள் கடந்து விட்டிருக்கின்றன. இந்த நிலையிலே 2010ஆம் ஆண்டு திருகோணமலை டோக்கியாட்டில் கடமையாற்றும் போது இரவு 8 மணிக்கு தனக்கு அழைப்பு வந்ததாகவும் அதன் பின்னர் இரவு 11 மணிக்கு கொமாண்டோ ரவீந்திர விஜயபுர ஆணையின்படி கொழும்பு கடற்படை தலைமையகத்துக்கு கெப் வாகனத்தில் தான் அழைத்து வரப்பட்டதாகவும் அந்த அதிகாரி குறிப்பிட்டிருக்கின்றார். தனக்கு சரியான திகதிகள் ஞாபகம் இல்லை என்றாலும் குறிப்பாக பிப்ரவரி 1 அல்லது 2ஆம் திகதிகளில் இவை நடந்திருக்கலாம் எனவும் அவர் தெரிவித்திருக்கின்றார். தலைமையகத்துக்கு வந்த அன்று இரவு என்னை மீள கெப் வண்டியில் ஏற்றிக்கொண்டு பொப்பாலினா சுதேந்திரா தேவி பிரிவேனா பகுதிக்கு வந்தவுடன் அங்கு கெப் வாகனம் நிறுத்தப்பட்டது. அந்த கெப் என்று அவர்கள் சொல்வது வந்து அந்த கெப்பில் ஏற்றி கொண்டு வர வாகனம். அப்போது எனது வாகனத்துக்கு முன் கருப்பு நிற கெப் வண்டி நிறுத்தப்பட்டிருந்தது. அந்த வண்டியில் கண்கள் கைகள் கட்டப்பட்ட நபர் ஒருவரை ஏற்றினர். அதன் பின்னர் அந்த கெப் வண்டி அங்கிருந்து சென்றது. பின்னர் நாங்கள் வந்த கெப்பண்டி தலைமையகம் திரும்பி பின்னர் கபரணா நோக்கி பயணித்தது. நாங்கள் செல்லும் போது எமக்கு முன்னால் குறித்த கருப்பு நிற கெப்பண்டி சென்றது. அதன் பின்னர் குறித்த கெப்பண்டியை நான் காணவில்லை. அப்போது நான் வந்த கெப்பண்டி மட்டக்களப்பு நோக்கி சென்று மட்டக்களப்பு கோட்டையை வந்தடைந்தது. அங்கு குறித்த கெப்பண்டி நின்றதை நான் பார்த்தேன். அப்போது லெப்டினன்ட் கமாண்டர் பியந்த என்னுடன் வந்த நால்வரும் வெளியில் இறங்கி நின்றோம். கோட்டையில் இருந்த பாழடைந்த அறைக்கு கருப்பு கெப்பண்டியில் கொண்டு வரப்பட்ட நபரை அதில் வந்தவர்கள் இழுத்து சென்றதை நான் பார்த்தேன். அதன் பின்னர் துப்பாக்கி வேட்டு சத்தம் கேட்டது. அந்த அறையில் இருந்தது எனக்கு அந்த அறையிலிருந்து தான் அந்த துப்பாக்கி சூட்டு சத்தம் கேட்டது என்பது எனக்கு தெரியும். சில நிமிடங்களின் பின்னர் கொமாண்டோ பியந்த கோட்டையில் நிறுத்தப்பட்டிருந்த இந்திர படகை எடுக்குமாறு சொன்னார். அங்கு 3 இயந்திர படகுகள் காணப்பட்டது. அவர் காட்டிய படகை நான் இயக்கிய நிலையில் வைத்திருந்த போது சுட்டுக் கொல்லப்பட்ட அந்த நபரை தூக்கி வந்து படகில் வைத்தனர். அப்போது நான் பார்த்ததில் அவரின் கழுத்தில் சூட்டு காயங்கள் காணப்பட்டன. பின்னர் என்னை அருகில் இருந்த தீவை நோக்கி படகை செலுத்தச் சொன்னார்கள். படகில் மண்வெட்டிகளும் இருந்தன. என்னை படகில் இருக்கச் சொல்லிவிட்டு சடலத்தை தூக்கிச் சென்று சில நிமிடங்களில் அவர்கள் திரும்பி வந்தனர். பின்னர் நாங்கள் வந்த கெப்பண்டியில் திரும்பி வந்து விட்டோம். பிறகு எக்னலிகொட காணாமலாக்கப்பட்ட செய்திகள் ஊடகங்கள் வெளியான பின்னரே எனக்கு தெரிய வந்தது. அன்று நான் பார்த்த சுட்டு கொல்லப்பட்ட நபர் எக்னலிகொட என நான் அதன் மூலம் அறிந்து கொண்டேன் என்ற விஷயத்தை அவர் தன்னுடைய வாக்கு மூலமாகவே கொடுத்திருக்கின்றார். தொடர்ந்தும் முன்னைய காலகட்டங்களில் கூட இந்த பிரக்னி எக்னலிகொட சம்பந்தமான விஷயங்கள் பேசப்பட்ட ஒரு விடயமாகவே இருக்கின்றன. ஆகவே இதற்கான நீதி நியாயம் நிலைநாட்டப்பட வேண்டும் என்றுதான் இலங்கை பூராகம் இருக்கின்ற மக்களுடைய குரலாகவும் இருக்கின்றது. பார்க்கலாம் தொடர்ந்து என்ன மாதிரியான விடயங்கள் இதில் எட்டப்படுகின்றன என்பதை. தொடர்ந்துமே இது தொடர்பான செய்திகளை நீங்கள் அறிஞ்சு கொள்றதுக்காக jaffnapodiyan சேனலோட இணைஞ்சிருங்கோ. நன்றி, வணக்கம்.